Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 24ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அப்பொழுது அநேகர் இடறல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். ஆமென். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த 24ஆம் அதிகாரத்தில் அநேக காரியங்களை பேசியிருக்கிறார். அதாவது சீசர்கள் ஆண்டுகிட்ட கேட்குறாங்க, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன, எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சீசர்கள் இயேசு கிறிஸ்துட்ட கேட்கும்போது தான் அநேக காரியங்கள் ஆண்டு பேசுகிறார். இதில் நேற்றைய தினத்தில் தியானித்தோம். அப்பொழுது உங்களை உபத்திரங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள், என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்தான் அப்பொழுது அநேகர் இடரல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவர் ஒருவர் பகைப்பார்கள். பாருங்க, இந்த கடைசி காலம், அதாவது இந்த கடைசி காலத்தில் என்ன சம்பவிக்குங்கிறதான் ஆண்டு இந்த வசனத்தின் மூலமாக பேசிட்டு இருக்காரு. அப்பொழுது உங்களை உபத்திரங்களுக்கு ஒப்பு கொடுத்து, நம்மளை உபத்திரங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். அப்போ அந்த அளவுக்கு தேவனுடைய வழியில் நடக்கிறவங்கள உபத்திரப்படுத்துவாங்க, கொலை செய்வாங்க. என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். ஏன்னா ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லும்போது நிறையா பகை விரோதங்கள் எல்லாம் எழும்பும். அப்படி இருக்கும்போது அப்பொழுது அநேகர் இடரல் அடைந்து, அநேகர், இதில் வந்து அநேகருங்கிறது சொல்லப்பட்டிருக்கு, இடரல் அடைகிறவர்கள் அநேகர். இது வந்து தேவனை அறிந்த பிள்ளைகளே அநேகர் இடரல் அடைவார்கள். ஏன்னா காட்டி கொடுக்கும்போது, பகைக்கும் போது, கொலை செய்கிறாங்க, இது பண்ணும்போது அவங்க அதனால ஸ்பிரிச்சுவல், அதாவது ஆண்டவர் வழியில் பின்பற்றுகிறவர்களே இடரல் அடைகிறதா பார்க்குறோம். அதோட ஒருவர் ஒருவர் காட்டி கொடுக்குறாங்க. ஒரு சத்தியத்துக்கு விரோதமாக அவங்க செய்கிற காரியங்களாக இருக்குது, காட்டி கொடுக்குறாங்க. ஒரு ஒரு பகைப்பார்கள், விரோதியாகவும் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அந்த சத்தியத்துக்குள்ளேயே அவங்க நடக்கிறது இல்லை. ஏன்னா இது இப்படி வருது, உபத்திரங்கள் வருது, கொலை செய்கிறாங்க, பகைக்கிறாங்க, ஐயோ ஒரு சமாதானம் இல்லை, ஒரு பிரச்சனை பயங்கரமாக சூழ்ந்துட்டுருக்கு. அப்போ அநேகர் இடரல் அடைஞ்சு வழி விலகி போயிடுறாங்க சத்தியத்தை விட்டு. அதோட ஒரு ஒருவர் காட்டி கொடுக்குறாங்க, ஒரு ஒருவர் பகைக்கிறாங்க. இதெல்லாம் கடைசி காலத்தில் நடக்கும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே அவரோட வாயினால் சொல்லப்பட்ட வார்த்தைகள். பாருங்க, இவைகளில் நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். இது கடைசி காலம். கடைசி காலங்களில் அன்பு தணிந்து போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஆண்டவர் நமக்காக தன்னுடைய ஜீவனே கொடுத்தார். நாம் என்ன ஆண்டவருக்காக செய்திருக்கிறோம்? நாம் என்ன ஆண்டவருக்காக செய்திருக்கிறோம்? ஜீவனே கொடுத்த ஆண்டவருக்கு, தன் ரத்தத்தையே ஃபுல்லாவே நமக்காகவே கொடுத்த தேவனுக்கு நாம் கல்வாரி சிலுவையில் நாம் தண்டனை அனுபவிக்கின்றோம், நாம் பாடுகளை அனுபவிக்க வேண்டும். அந்த தண்டனைகளை அவர் ஏற்றுக்கொண்டாரே. அப்போ அவருக்காக நாம் என்ன செய்தோம் என்பதை நாம் நிதானித்து யோசித்து நாம் நிதானிப்பது மிகவும் அவசியம்.
நாம் ஆண்டவருக்காக, ஆண்டவரே உமக்காக என் ஜீவனை தருகிறேன் ஆண்டவரே, மரணமானாலும் ஜீவனானாலும் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை உமக்குத்தான் ஆண்டவரே என்று ஒரு அர்ப்பணிப்பு நமக்குள்ளே உண்டாகணும். நாம் நம்மளே நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் எந்த சூழ்நிலையில் இருக்கிறோம்? நாம் முழுவதுமாக அர்ப்பணித்து விட்டால் எந்த உலக பிரகார மனிதர்கள் மூலமாக பிரச்சனைகள் வந்தாலும் உபத்திரங்கள் வந்தாலும் கொலை செய்வதற்கே அவங்க எத்தனை பண்ணினாலும் நம்மளை ஒருபோதும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மளை பிரிக்கவே முடியாது. அல்லேலூயா, பிரிக்கவே முடியாது. நாம் அந்த ஒரு தீர்மானத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த இடரல் அடையிறவங்க தான் இருமனம் உள்ளவன் எல்லாவற்றிலும் குந்தி குந்தி நடக்கிறான் என்பதை வேதத்தில் பார்க்கிறோம். நாம் அப்படி இல்லாதபடி ஒரே தீர்மானம், என் இயேசுவுக்காக தான் இந்த வாழ்க்கை என்று நாம் இருக்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லாமல் இந்த 50% அங்கிட்டும் இங்கிட்டும் இருக்கிறவங்களுக்கு அந்த அவங்க தான் அநேகர் இடரல் அடைகிறதா சொல்கிறாங்க. இன்னும் ஒரு ஒரு காட்டி கொடுக்குறாங்க, ஒரு ஒரு பகைக்கிறாங்க. இந்த காரியங்களாம் மாமிசத்துக்கு இடம் கொடுத்து செயல்படும்போது அவங்க ஸ்பிரிச்சுவல் பீப்புள் தான். ஆனால் மாமிசத்துக்கு அவங்க இடம் கொடுக்கக்கூடாது. பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள், பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாம் பிசாசுக்கு இடம் கொடுக்கும்போது நமக்கு பயம், உபத்திரவங்கப்படுத்துறவர்களை பார்த்தால் பயமாக இருக்கும், நம்ம நெருக்கப்படுவோம். நம்ம அநேகர் எல்லாமே அந்த மாதிரி மாமிசத்துக்கு இடம் கொடுக்கிறவர்கள் விலகி போகிறவர்களாக, இடரல் அடைகிறவர்களாக, காட்டி கொடுக்கிறவர்களாக, பகைக்கிறவர்களாக மாறிவிடுகிறார்கள். நாம் இவ்வேளை நம்மளே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் எப்படி இருக்கிறோம்? இந்த கடைசி காலங்களில் ஆண்டவரோடு நாம் எப்படி எந்த விதத்தில் ஐக்கியத்தில் இருக்கிறோம்? என்ன நடந்தாலும் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை எல்லாமே ஆண்டவரே உமக்குத்தான் ஆண்டவரே என்று நாம் முழு நிச்சயமாக ஆண்டவருக்காக நம்மளை ஒப்பு கொடுக்குறோமா, விட்டு கொடுக்குறோமா, அர்ப்பணிக்கிறோமா? இவ்வேளையில் இந்த சிந்தனையோடு நாம் இந்த நாளில் துவக்கத்தில் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே எங்களோடு நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறேன். நன்றி அப்பா. இந்த நவம்பர் மாதம் 23ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற கிருபைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தை உபத்திரங்களுக்கும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தை உபத்திரங்கள் உட்படுத்தி அநேகர் அப்பா அநேகர் வந்து எழும்புவார்கள், தேவ பிள்ளைகள் விரோதமாக எழும்புவார்கள் என்பதை வேதத்தில் பார்த்தோம் ஆண்டவரே. கொலை செய்வார்கள், காட்டி கொடுப்பார்கள், உபத்திரவப்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆண்டவர் அறிந்த பிள்ளைகளே அநேகர் வஞ்சிக்கிற காரியங்கள், அநேகர் தேவனை விட்டு பிரிகிற காரியங்கள், அநேகர் இடரடைகிறார்கள் என்று நீர் சொல்லியிருக்கிற ஆண்டவரே அப்பா. ஒருவர் ஒருவர் காட்டி கொடுக்குறாங்க, ஒருவர் ஒருவர் பகைக்கிறாங்கன்னு சொல்லி ஆண்டவரே நீர் ஆண்டவரே அப்பா இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசிக்கொண்டிருக்கிற ஆண்டவரே, எங்களை நாங்களே ஆராய்ந்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இது கடைசி காலம், ஆண்டவரே, மரணமானாலும் ஜீவனானாலும் ஆண்டவரே அப்பா, உபத்திரமோ வியாகுலமோ பட்டயமோ என்ன நடந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை ஒருவராலும் பிரிக்க முடியாது என்ற நிச்சயமான விசுவாசத்தோடு நாம் இருக்க வேண்டும். நாம் நம்மளே ஆராய்ந்து பார்த்து ஜெபம் செய்வோம். நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே. இந்த நவம்பர் மாதம் ஆண்டவரே 23ஆம் தேதி காண கிருபை செய்தீரே, நன்றி அப்பா. அப்பா, இந்த வருஷத்தில் ஆண்டவரே 2024 வருஷத்தில் அப்பா ஆண்டவரே 10 மாதங்களை அற்புதமாய் முடிக்க வைத்து இந்த 11வது மாதத்தின் ஆண்டவரே கடைசிக்குள்ளே வந்து கொண்டிருக்கிற கர்த்தாவே ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் கிருபையாய் எங்களை பாதுகாத்து காத்து வருகிற நன்றி அப்பா. இந்த வேத வசனத்தை சொல்லப்பட்டபடி ஆண்டவரே, இந்த கடைசி காலங்களில் அநேக உபத்திரங்கள் வந்தாலும் நெருக்கங்கள் வந்தாலும் ஆண்டவரே, நான் உம்முடைய அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்லுவேன் ஆண்டவரே. நான் மௌனமாக இருக்க மாட்டேன் ஆண்டவரே. இதற்காக என்ன அவமானம் வந்தாலும் நிந்தைகள் வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் அதை ஆண்டவரே நான் பொறுமையோடு அதை எதிர்கொள்வேன் ஆண்டவரே என்று நாம் அர்ப்பணித்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களை நீரே ஆட்கொண்டு நடத்துங்கப்பா ஆண்டவரே. அநேகர் ஆண்டவரே இடறல் அடைவார்கள், ஒருவர் காட்டி கொடுப்பார்கள், ஒருவர் ஒருவர் பகைப்பார்கள் என்று ஏசப்பா நீங்கள் சொல்லியிருக்கிற ஆண்டவரே. இந்த வேத வசனத்துக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஒருபோது நான் ஆண்டவரே இந்த மாதிரி காரியங்கள் செய்யாதபடி ஆண்டவரே என்னை முழுவதுமாக உம்முடைய பாதபடியில தத்தம் செய்கிறேன், அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. முழுவதுமாக எங்களை ஆட்கொண்டு நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோட ஆண்டவரே ஆவியானவரே நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.